திமுக கூட்டணியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி இதே கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த கட்சியின் வேட்பாளராக சின்ராசு என்பவர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று கடந்த ஐந்து ஆண்டு காலமாக எம்பியாக பதவி வகித்து வந்தார். இந்த நிலையில் மீண்டும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இன்று ஈரோட்டில் நடைபெற்ற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக மாநில இளைஞர் அணி செயலாளராக உள்ள எஸ் சூரியமூர்த்தி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவார். அவருக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலரும்.
நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என்று பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்திருக்கின்றன. அதுவெல்லாம் எங்களை ஊக்கப்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. ஆனாலும் வெற்றி வித்தியாசத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட கடுமையாக பாடுபட வேண்டும் என்று எங்களுக்கு கூட்டணி கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார். அதன்படி அனைத்து தொகுதிகளிலுமே எங்கள் கூட்டணி பணியாற்றுவோம். நாற்பதும் நமதே என்ற தாரக மந்திரத்தோடு இந்த தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெறுவோம். தமிழ்நாட்டினுடைய தேர்தல் தான் முதல் நாளிலேயே நடக்கின்றது. இந்தியா கூட்டணிக்கு வெற்றி பெறுகிற ஆரம்ப படியை கொடுக்கப் போவது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டிலே மக்கள் இந்தியா கூட்டணிக்கு போடுகின்ற ஓட்டு பிறர் பின் வருகின்ற நாட்களிலே இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு போடுவார்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு பயணிக்கின்றோம். அது நடக்கும். ஜூன் நான்காம் தேதி டெல்லியிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு தலைமையேற்கின்ற ஒரு நல்ல நாளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.